வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வந்து நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டா இருக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளா நான் வந்து காலையில எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி தான். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரியும், கருப்பு கவுனி அரிசி வந்துட்டு ராஜாக்கள் மட்டுமே யூஸ் பண்ணது. அது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாம ஹெல்த்துக்கும் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஸோ இதை வச்சு வந்து ஒரு கஞ்சி பவுடர் தான் நான் வந்து ரெடி பண்ணேன். கருப்பு கவுனி அரிசியும் கொல்லியும் வந்து நல்லா கழுவி ஒரு 2-3 ஹவர்ஸ் வெயில்ல நல்லா காய வச்சு எடுத்துட்டேன். கூடவே பார்த்தீங்கன்னா பார்லி, பாசிப்பருப்பு, சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் பூண்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வாசனை வர அளவுக்கு நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஆற வச்சு நம்ம பவுடர் பண்ணி எடுத்துட்டோம்னா ஒரு நல்ல கஞ்சி பவுடர் வந்து நமக்கு ரெடி ஆயிடும். நீங்க வந்து ரெகுலரா இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கும் போது நல்லா ஃபில்லிங்கா இருக்கும். உங்களுக்கு வெயிட் லாஸ்ல டிஃபரன்ஸ் தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க எனர்ஜி லெவல்லையும் கண்டிப்பா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. சிஸ்டர், இவ்வளோ பெரிய ப்ராசஸ் எல்லாம் என்னால் பண்ண முடியாது, ஏதாவது ஒரு ஷார்ட்கட் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு. நம்மளோட Fit and Food Tamil அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எப்படி இந்த பவுடர் வந்து வீட்டில் எந்த ப்ரிசர்வேட்டிவும் போடாமல் எந்த ஒரு கெமிக்கலும் யூஸ் பண்ணாமல் பண்ணோமோ அதே மாதிரி வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து டைரெக்டாக சொல்லிடுறாங்க. அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே இருக்கு. எந்த ஹிடன் இன்க்ரீடியன்ட்டுமே அவங்க கிட்ட கிடையாது. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அவங்க டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்துட்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அவங்க கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.